குழந்தைகள் மற்றும் முதியவர்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி எப்போதுமே அதிகமாக இருக்கும்படி பார்த்து கொள்ளணும். இதனால் முதியவர்களும் குழந்தைகளும் அடிக்கடி நோய்வாய்ப்படாமல் இருப்பாங்க. மாறிவரும் வானிலை இவர்களுடைய ஆரோக்கியத்தையும் பாதிக்குது. அத்தகைய சூழ்நிலையில் ஆரோக்கியமான உணவுகளை குழந்தைகளுடைய உணவில் சேர்க்க வேண்டும். குழந்தைகளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி வலுவாக இருந்தால் அவங்க விரைவில் நோய்வாய்ப்பட மாட்டாங்க. இதனால் குழந்தைகளுடைய வளர்ச்சியும் மேம்படும். வளரக்கூடிய குழந்தைகளுக்கு சத்தான உணவுகளை வழங்குவது அவசியம். குழந்தைகளுக்கு கீரை உணவை கொடுக்க வேண்டும். கீரையில் குழந்தைகளின் வளர்ச்சிக்கு தேவையான பல வகையான சத்துக்கள் உள்ளது. Vitamin C, vitamin E, antioxidant, இரும்புச்சத்து, கரோட்டினாய்டு போன்ற ஊட்டச்சத்துக்கள் கீரையில் காணப்படுது. இது குழந்தைகளின் நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துது. கீரை சாப்பிடுவதால் உடலில் உள்ள இரும்புச்சத்து குறைபாடு நீங்கும். குழந்தைகளுக்கு கீரையை அவங்களுக்கு பிடித்த வடிவில் பல்வேறு வகையில் சமைத்து கொடுக்கலாம். அதுக்கப்புறமா பிராக்கோலி. பிராக்கோலி குழந்தைகளுக்கு மிகவும் நல்லது. பிராக்கோலியில் பல வகையான ஊட்டச்சத்துக்கள் உள்ளது. இது குழந்தைகளுடைய வளர்ச்சிக்கு உதவுது. பிராக்கோலி சாப்பிடுவதன் மூலமாக உடலுக்கு வைட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் பிற வைட்டமின்கள் கிடைக்கும். இதன் காரணமாக நோய் எதிர்ப்பு சக்தி குழந்தைக்கு பலப்படுத்தப்படுது. அதுக்கப்புறமா சர்க்கரை வள்ளிக்கிழங்கு. குழந்தைகளுக்கு சர்க்கரை வள்ளிக்கிழங்கு சுவை மிகவும் பிடிக்கும். சர்க்கரை வள்ளிக்கிழங்கு சாப்பிடுவது ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். இந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கில் பீட்டா கரோட்டின் அதிகமாக உள்ளது. இது கண்களுக்கு நல்லது. வைட்டமின் ஏ குறைபாட்டை சர்க்கரை வள்ளிக்கிழங்கு சாப்பிடுவதன் மூலமாக ஈடு செய்யலாம். இதில் ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துது. அதுக்கப்புறமா இஞ்சி மற்றும் பூண்டு. குழந்தைகளுடைய உணவில் கண்டிப்பாக இஞ்சி பூண்டு சேர்க்க வேண்டும். இது உடலுக்கு தேவையான அழற்சி எதிர்ப்பு மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொடுக்குது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துது. இஞ்சி பூண்டு சாப்பிடுவதால் சளி, இருமல் பிரச்சனைகள் வராது. இந்த இரண்டு பொருட்களும் ஆரோக்கியத்திற்கு பயனுள்ளதாக கருதப்படுது. அதுக்கப்புறமா மஞ்சள். மஞ்சள் சமையலில் தவறாமல் பயன்படுத்தப்பட வேண்டும். ஆனால் குழந்தைகளுக்கு கூடுதலாக மஞ்சள் பால் கொடுப்பதும் நல்லது. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துது. பல மருத்துவ பண்புகள் மஞ்சளில் காணப்படுவதால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க பெரிதும் உதவுது. குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய உணவில் எப்பொழுதுமே நம்ம அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். நல்ல ஆரோக்கியம் நிறைந்த உணவுகளை குழந்தைகளுக்கு கொடுக்கும் பொழுது குழந்தைகளும் பெரியவர்களும் நல்ல ஆரோக்கியமாக இருப்பாங்க.